கிரெடிட் கார்டு அப்படின்னு நான் சொன்ன உடனே அது ஒரு ஃபினான்ஷியல் ட்ராப்பா, எக்கச்சக்க வட்டி போடுவாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கம்ப்ளீட்டாக காலி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் தான் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பட் ஒரு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுமா? அதுவும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கிரெடிட் கார்ட்லாம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ கிரெடிட் கார்டு பற்றி உங்களுக்கு தெரியாத, யாரும் சொல்லாத ஒரு 7 ஹிடன் பெனிஃபிட்ஸை தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து முழுசாக சொல்ல போகிறேன். அதுவும் அந்த 4th and 7th benefit தான் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுலுமே அந்த ஒரு ஃபீச்சருக்காக தான் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள், அப்போ தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to business ரகசியங்கள். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, to build a credit score. So credit score அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு அத்தியாவசிய தேவையாயிருச்சு. நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கேட்குற விஷயம் உங்களோட கிரெடிட் ஸ்கோர் தான் வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் லோன் எடுக்க போகிறீங்க அப்படின்னாலுமே உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து செக் பண்ணுவாங்க. அந்த கிரெடிட் ஸ்கோர் எப்படி நம்ம ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக அதுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு லோன் எடுத்திருக்கணும். பட் இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் லோன் அப்படின்னா உங்களுக்கு அந்த கிரெடிட் ஸ்கோரே ஜென்ரேட் ஆயிருக்காது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறீங்களோ உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ that நல்லா இம்ப்ரூவ் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த லோன் அப்ரூவல் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிரும். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா கிரெடிட் ஸ்கோர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக கிரெடிட் ஸ்கோர் பில்ட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு கிரெடிட் கார்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியட். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு கம்மி வட்டியில் ஏதாச்சும் ஒரு காசு கிடைச்சா ஒரு மாசான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்மளால் பண்ண முடியும். பட் ஒரு அந்த மாதிரி ஒரு வட்டிக்கு போகும்போது அதிக வட்டியாக இருக்கும், இல்லைன்னா அது நிறைய நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும். பட் கிரெடிட் கார்டு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் நினச்சி ஸ்வைப் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக ஒரு 40 to 50 days வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியட் வந்து கிடைக்கும். அந்த ஒரு 40 to 50 டேஸ்க்குள்ளே உங்களால் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணிட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கிரெடிட் கார்டை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஆனால் 50 டேஸை தாண்டி interest free period 40 to 50 டேஸில் ஒரு 1 month interest free period நமக்கு வந்து கிடைக்குது இல்லையா? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ இல்லை இண்டிவிஜுவலுக்கோ இது ரொம்ப ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். மூணாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சி பேக்கப். நம்ம ஒரு திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி வந்துருச்சு, இல்லை நம்ம ஒரு ட்ராவல் அப்போ வந்து ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம், இல்லை ஒரு சடன் பர்ச்சேஸு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம கிட்ட காசு இருக்காது. பட் ஆனால் ஒரு சம்பள நாட்களுக்காக ஒரு சடன் செலவு அப்படின்ற விஷயத்தில் நம்ம யார்ட்டையுமே கடன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மகிட்ட ஒரு கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா அதை தாராளமாக ஸ்வைப் பண்ணிவிட்டு சம்பளம் வந்தோடனே அதை வந்து நம்ம வந்து பே பண்ணிடலாம். ஒரு அர்ஜென்ட் சுச்சுவேஷனில் ஒரு பேக்கப் மாதிரி இந்த கிரெடிட் கார்டு வந்து ஆக்ட் பண்ணுவோம். ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அண்ட் நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அண்ட் கேஷ்பேக். நீங்கள் காசு வச்சுருக்கீங்க, நான் எல்லாமே காசு கொடுத்தா வாங்குறேன், இல்லை யூபிஐயில் பே பண்ணி தான் வாங்குறேன் அப்படின்னா அது ஓகே. பட் ஆனால் அதையும் நீங்கள் கிரெடிட் கார்டில் வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டை உடனே நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வச்சு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம், இல்லை கட்ஜெட்ஸ் வாங்கலாம். இல்லைனா வந்து ஒரு சில பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அக்யூமுலேட் பண்ணி உங்களுடைய கிரெடிட் கார்டு பில்லையே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து அந்த கிரெடிட் கார்டில் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ இதையுமே வந்து நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். இது என்னோட பர்சனல் ஃபேவரட்டும் கூட. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நான் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணும்போது இந்த ஒரு பெனிஃபிட்காக தான் நான் ஃபஸ்ட் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அண்ட் அந்த அஞ்சாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா free airport lounge. நீங்கள் அடிக்கடி ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற ஆளாக இருந்தால் உங்களுக்கு இந்த கிரெடிட் கார்டு கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா வந்து ஏர்போர்ட் லான்ச் ஆக்சஸ் வந்து உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு மூலிமா ஃப்ரீயாகவே வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். சில கார்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 2 ருபீஸ் இல்லை 3 ருபீஸ் இல்லை 1 ருபி பே பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்கும். மினிமம் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த ஏர்போர்ட் லான்ச் ஆக்சஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், சார்ஜ் போட்டுக்கலாம், அங்கே ஃபுட்டெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே சாப்பிட்லாம். ஸோ அந்த அளவு வந்து கிரெடிட் கார்டில் ஒரு பெரிய பெனிஃபிட் வந்து இருக்குது. ஸோ இதுவுமே வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா EMI facility without paper work. நீங்கள் வந்து ஒரு பெரிய பர்ச்சேஸ் பண்ணணும், ஒரு மொபைலோ இல்லை ஏசி இல்லை டிவியோ வாங்குறீங்க வீட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அதுக்கு ஒரு EMI option போகிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரிலாம் போகாமல் நம்ம கிரெடிட் கார்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த EMI ஃபெசிலிட்டியை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவங்களே வந்து EMIயில் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. சேம் எங்கேயுமே ஒரு சின்ன ப்ராசஸிங் ஃபீ இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நார்மல் ஒரு EMI third party இதில் வெண்டாரில் நீங்கள் எடுத்தீங்கனாலும் அதுக்குமே ப்ராசஸிங் ஃபீ இருக்கும். வந்து உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீ இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு ஸ்மூத் டிரான்சாக்ஷனாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நிறைய ஒரு ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அண்ட் ஏழாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா offers, discounts and flash sales. இதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பெனிஃபிட்டு. ஸோ நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மூவி டிக்கெட்ஸ் பண்ணும்போதோ இல்லை ஸ்விக்கி, அமேசான், ஃப்ளிப்கார்ட் ஆஃபர்லாம் நிறைய வருங்க. நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபா, 2000 ரூபா, 10% இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் இல்லை கேஷ் பேக்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிரெடிட் கார்டில் தான் கிடைக்கும். அதுவும் EMI டிரான்சாக்ஷனில் இன்னும் நிறைய ஆஃபர் கிடைக்கும். நான் EMI transaction நிறைய ஆஃபர் வந்து கிடைக்கும். இன்னும் சில கார்டுலலாம் பார்த்தீங்கன்னா வந்து பர்ச்சேஸ் ப்ரொடெக்ஷன் இன்சூரன்ஸ் கூட வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதை நீங்கள் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பெனிஃபிட்டு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 இன்ட்ரெஸ்டிங்கான பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தோம் கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறதுனால என்னென்ன அப்படின்ட்டு. இப்போது எந்த கிரெடிட் கார்டு வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா பேங்க்குமே வந்து போட்டி போட்டு credit cards வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து பர்சனலாக சில கார்ட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். Best high profit gain credit cards வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்க் மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு அப்ரூவல் கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கார்டை வந்து டிஸ்பேச் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஸோ நீங்கள் ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருக்கனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ப்ராப்பர் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருந்துச்சுன்னா கிரெடிட் கார்டாக நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் நீங்கள் ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் என்ன கார்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஸோ அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் டெலகிராம்லையுமே வந்து நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். டெலகிராமில் நீங்கள் இன்னும் நம்மளை ஃபாலோ பண்ணல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அங்கேயும் நம்மளை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் மறுபடியும் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.